ஸ்ரீ சீரடி சாய்நாதர் கவசம். சீரடி சாய் திருக்கவசம் யான் பாட கார்மேனி ஐங்கரனே காப்பு. திருவளரும் சீரடிவாழ் ஸ்ரீ சாயிநாதனவன் சிரசை காக்க, அருள் வளரும் ஸ்ரீ சாயி அமலனவன் நெற்றியினை அமர்ந்து காக்க, பொருள் வளரும் ஸ்ரீ சாயி புனிதனவன் வதனம் அதை பொழிந்து காக்க, தெருள் வளரும் ஸ்ரீ சாயி தேவனவன் கண்ணிரண்டும் தினமும் காக்க. சத்குருநாதா சரணம் சரணம், சாய் ராமா சரணம் சரணம், சீரடி வாசா சரணம் சரணம், தாமரை பாதம் சரணம் சரணம். புவியிரஞ்சும் ஸ்ரீ சாயி புருவங்கள் இரண்டினையும் புகழ்ந்து காக்க, செவியிரண்டும் ஸ்ரீ சாயி சேவகன்தான் என்னாலும் சேர்ந்து காக்க, தவமுனிவன் ஸ்ரீ சாயி பாபா என் தலைமயிரை தவழ்ந்து காக்க, நவமணியான் ஸ்ரீ சாயி பாபா என் நாசியினை நயந்து காக்க. சத்குருநாதா சரணம் சரணம், சாய் ராமா சரணம் சரணம், சீரடி வாசா சரணம் சரணம், தாமரை பாதம் சரணம் சரணம். கண் கண்ட ஸ்ரீ சாயி தெய்வ மகன் இரு கண்ணம் கனிந்து காக்க, விண் கண்ட ஸ்ரீ சாயி விமலனவன் கண்டமதை விரைந்து காக்க, பண் கண்ட ஸ்ரீ சாயி பரமனவன் தோளிரண்டும் பரிந்து காக்க, மண் கண்ட ஸ்ரீ சாயி மாதவன் என் மார்பகத்தை மகிழ்ந்து காக்க. சத்குருநாதா சரணம் சரணம், சாய் ராமா சரணம் சரணம், சீரடி வாசா சரணம் சரணம், தாமரை பாதம் சரணம் சரணம். தூய சுடர் வடிவான சாயி அண்ணல் வலது கரம் துணிந்து காக்க, நேயமுறும் ஸ்ரீ சாயி நீதனவன் இடது கரம் நிதமும் காக்க, ஆயமறை முடிவான சாயிபரன் மணிவயிற்றை அறிந்து காக்க, தேயமெல்லாம் துதி செய்யும் சாயி வள்ளல் எடுப்பதனை தெரிந்து காக்க. சத்குருநாதா சரணம் சரணம், சாய் ராமா சரணம் சரணம், சீரடி வாசா சரணம் சரணம், தாமரை பாதம் சரணம் சரணம். குருசாயி பகவன் அவன் கரவிரல்கள் ஈரைந்தும் குலைந்து காக்க, உருவாங்கும் ஸ்ரீ சாயி உத்தமன் என் பற்களினை உவந்து காக்க, கருவாங்கும் ஸ்ரீ சாயி பாபா என் வளர்நாவை கழித்து காக்க, பெருமானாம் ஸ்ரீ சாயி போதன் என்ற நெஞ்சமதை பெரிதும் காக்க.
சத்குருநாதா சரணம் சரணம். சாய்ராமா சரணம் சரணம். சீரடி வாசா சரணம் சரணம். தாமரை பாதம் சரணம் சரணம். கனிவு மிகு ஸ்ரீ சாயி கடவுளவன் குறியதனை என்றும் காக்க. இனிமை மிகு ஸ்ரீ சாயி இறையவன் என் வழக்காலை இனிது காக்க. தனிமை மிகு ஸ்ரீ சாயி புதியவன் என் இடக்காலை தாவி காக்க. பணியருள் தேர் ஸ்ரீ சாயி பாபா என் பாத விரல் பத்தும் காக்க. சத்குருநாதா சரணம் சரணம். சாய்ராமா சரணம் சரணம். சீரடி வாசா சரணம் சரணம். தாமரை பாதா சரணம் சரணம். இருதொடையும் ஸ்ரீ சாயி ஈசனவன் என்ன அன்றும் இறங்கி காக்க. திருமுதுகை பிடரியினை ஸ்ரீ சாயி வானவன் தான் சிறந்து காக்க. தர்மதுரை ஸ்ரீ சாயி என் வாயும் இந்த இரண்டும் தவழ்ந்து காக்க. அருணிதயம் ஸ்ரீ சாயி ஆண்டவன் என் அங்கமெல்லாம் அழகாய் காக்க. சத்குருநாதா சரணம் சரணம். சாய்ராமா சரணம் சரணம். சீரடி வாசா சரணம் சரணம். தாமரை பாதம் சரணம் சரணம். கரியவினை படைத்த நமன் வருங்காலம் ஸ்ரீ சாயி கணிதீர்காக்க. பெரிய பகை வஞ்சகர்கள் எதிர்த்திடுங்கள் ஸ்ரீ சாயி பேணி காக்க. அரியுங்கொடும் பிணிபூதம் அணுகிடுங்கள் ஸ்ரீ சாயி அமைந்து காக்க. துரிய விஷ பூச்சிகளால் இடரின்றி ஸ்ரீ சாயி உடனே காக்க. சத்குருநாதா சரணம் சரணம். சாய்ராமா சரணம் சரணம். சீரடி வாசா சரணம் சரணம். தாமரை பாதம் சரணம் சரணம். எத்திக்கும் எப்போதும் எவ்விடத்தும் ஸ்ரீ சாயி என்னை காக்க. பக்தியுடன் பணிபுரியும் வேலையெல்லாம் ஸ்ரீ சாயி பாபா காக்க. முத்தி நலம் கொடுத்தென்னை ஸ்ரீ சாயி ராமனவன் முன்னே காக்க. சித்தியெல்லாம் தந்தென்னை சீரடி சேர் ஸ்ரீ சாயி சித்தன் காக்க. சத்குருநாதா சரணம் சரணம். சாய்ராமா சரணம் சரணம். சீரடி வாசா சரணம் சரணம். தாமரை பாதம் சரணம் சரணம். சத்குருநாதா சரணம் சரணம். சாய்ராமா சரணம் சரணம். சீரடி வாசா சரணம் சரணம். தாமரை பாதம் சரணம் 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 சரணம்.